வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவாதம் வந்து நடந்துருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. அதுவும் சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை நடத்த போறேன் 2016 திமுக அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை நிறைவேற்றலை. ஸோ அதை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி வேண்டுகோளை முன்வைக்கிறதுக்காக மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது நடத்தப்படும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் அறிவிச்சார். இதன் பிறகு டவுட் வந்து அதிகமாயிருச்சு. திமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியே போறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்பா அப்படின்னு சில பேர்லாம் பேச வந்து ஆரம்பிச்சாங்க. நேற்று ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சு. என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் அவருடைய கட்சியை வந்து தொடங்கினார் பார்த்தீங்களா. அப்போ மதுரையில கே புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடி வந்து ஏற்றினாரு. விசிகாவுடைய கொடியை அந்த இடத்துல தான், கே புத்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் கொடி ஏற்றினாரு. அந்த கொடி இப்போ வந்து அகற்றப்பட்டிருக்கிறது. அந்த கொடி கம்பத்தை வந்து இப்போ காவல்துறையினர் அகற்றி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இதன் பின்னணி என்ன அப்படின்னா, சமீபத்தில் அந்த கொடி கம்பத்தை வந்து ரெனியூ பண்ணியிருந்தாங்க, புதுப்பிச்சிருந்தாங்க விசிகாவை சேர்ந்தவர்கள். முன்னாடி 20 அடி உயரத்தில் இருந்துச்சு, இது 62 அடியாக உயர்த்தி சமீபத்தில் புதுப்பிச்சிருந்தாங்க. அனுமதி இல்லாமல் இது வந்து இந்த கொடி கம்பத்துடைய அளவு உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் அந்த கொடி கம்பத்தை டோட்டலாக அகற்றி இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ திமுக விசிகா கூட்டணியில் அந்த விரிசல் வந்து அதிகமாயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் வல்லுநர்கள் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ன தெரியுமா நடந்திருக்கு, டோட்டலாக ஒரு பெரிய பல்ட்டி அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்கள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்துச்சு. ஸோ சொன்னபடி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை திருமாவளவன் அவர்கள் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு என்ன தெரியுமா ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. அக்டோபர் 2ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற மாநாடை விசிகா வந்து நடத்த போறாங்க. அந்த மாநாட்டுக்கு அதிமுகவும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு விட்டிருந்தாரு திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில். இப்போ என்ன தெரியுமா அப்டேட்டு, தமிழக முதலமைச்சரை நேரடியாக சந்திச்சார்ல திருமாவளவன் அவர்கள், திமுகவும் அங்கே நடத்தக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு அழைப்பு வந்து கொடுத்திருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திமுக இல்லாம மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து அதிமுகவெல்லாம் அழைப்பு கொடுத்து மது ஒழிப்பு மாநாடை வந்து நடத்தினா அது திமுக கவர்மெண்ட்டை தானே அட்டாக் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா திமுக தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க. மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை வந்து நடத்தும் போது அது கவர்மெண்ட் அட்டாக் பண்ற மாதிரி தான் இருக்கும். அப்ப இந்த மாநாட்டில் திமுகவும் கலந்துக்கிட்டா இப்போ திமுக கவர்மெண்ட் அட்டாக் பண்ற மாதிரி இருக்காதுல்ல. ஸோ அப்போ இப்படி ஒரு நம்ம ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு அழைப்பு வந்து கொடுத்திருக்காரு விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, நடக்கிறது யாருடைய ஆட்சி? திமுகவுடைய ஆட்சி. மதுவை ஒழிக்கணும் அப்படின்னா யாருனால முடியும்? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்கனால தான் முடியும். திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க.
அவங்க நினைச்சா மதுவை வந்து ஒழிக்க முடியும். மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை நடத்தி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவையும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா வந்து அறிவிச்சிருக்கிறத பார்க்கும்போது விசிகாவுடைய அந்த மது ஒழிப்பு மாநாடு ஒரு நாடகம், ஒரு அரசியல் நாடகம் தெரியுது அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த டாபிக்ஸ் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன இந்த டாபிக்கை பற்றி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.